அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகான ரீடிங் பார்க்க போகிறோம். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளாக ஒரு சில வேலைகளால் வீடியோ போட முடியாமல் போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். செட் ஒன் என்ன கார்டு வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, செட் ஒன் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்க போகிற மெசேஜ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் எதுலேயோ ஒன்று ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்றது இதில் ரொம்ப அழகாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. புதிய ஆரம்பம், உங்கள் திறமைக்கும் உங்கள் சக்திக்கும் ஏற்ப என்ன வேலைகள் செஞ்சாலும் நீங்கள் கூடிய சீக்கிரம் வெற்றி அடைய போகிற அந்த காலகட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாதகமாக உங்களுடைய ஃப்யூச்சரை கணக்கை வச்சு நீங்கள் அவ்வளோ அழகாக அதுக்கான பிளானிங் எல்லாம் ரொம்ப உறுதியாக நீங்கள் வந்து செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ உங்களுக்கு பிரபஞ்சமே துணையாக இருக்குது. நீங்கள் ரொம்ப பாதுகாப்போடவும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப சேஃபான இடத்துலையும் இருக்கீங்க அப்படின்றதையும் இங்கே தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலான பீப்புளும் கூட. அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு பாஸ்டில் நிறைய ட்ராமாலாம் இருந்திருக்கலாம். ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு இப்போ புதுசாக சில விஷயங்கள் மாறப்போகுது அப்படின்றதையும் இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு ரகசியமாக வச்சுக்கோங்க. யாரை நம்பி நீங்கள் வந்து ஷேர் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு இதில் வார்னிங்காகவும் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுற சூழ்நிலையில் யாராவது உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்க வந்திருப்பாங்க. அது உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்குறதா நினச்சி அந்த விஷயத்தையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வீடு சார்ந்தும் இருக்கலாம், அது உறவுகள் சார்ந்தும் இருக்கலாம். ஸோ நிச்சயமாக இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய சிக்கல்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. கொஞ்ச நாளாகவே நீங்கள் ரொம்ப அன்லக்கியாக இருக்கும், நமக்குன்னு சில நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருக்குது, இந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள நிறைய எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அந்த எண்ண போராட்டங்களில் இருந்தும் உங்களுக்கு நீங்கள் விலகிற டைம் வந்தாச்சு. ஸோ அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கும் நீங்கள் ரொம்ப லாவகமாக சூட்சமமாக சில விஷயங்கள் நீங்கள் பிளான் பண்ணியே ஆகணும் அப்படின்றதையும் இங்கே கார்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இல்லை நட்பு விரிசல்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் பிரிஞ்சவங்கெல்லாம் சேர போகிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரியப்படுத்துது. ஸோ ஒரு முக்கியமான பயணம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது உங்கள் கெரியர் சார்ந்தும் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் எது எது தடையாக இருந்ததோ அதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டாக அதே மாதிரி ரொம்ப அழகாக உங்களுடைய வெளிப்படுத்துகிற விதம், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப ஓப்பனப்பாக இருக்கணும் அப்படின்றதையும் இங்கே உங்களுக்கு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து ஸ்வாட் அப்படின்னும் போது கொஞ்சம் உங்களுடைய பேச்சுகளில் கவனம் வேணும். உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதையும் ரொம்ப நீங்கள் தீர்க்கமாக பார்க்க வேண்டிய காலம் இது. ஸோ எ என்னென்ன நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் மாறப்போகுது அப்படின்றது தான் உங்களுக்கான எனர்ஜியாக யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்த மெசேஜ். ஸோ செட் ஒனுக்கான அழகான மெசேஜ் இதுதான். ஸோ இதை பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தெல்லாம் தவிர்த்துருங்க. God bless you guys. Thank you. So set two உங்களுக்கான மெசேஜ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். யூனிவர்ஸ் உங்களுக்கு ரொம்ப அழகான சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற நிறைய சைனிங்கை கவனிக்கணும். உங்களை சுற்றி என்னென்ன விஷயங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும் கண்டிப்பாக. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான மனநிலைகள் இருக்குது. நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். எதை தேர்ந்தெடுக்கிறது, எந்த விருப்பம் வந்து இப்போது நிறைவேறினா நல்லாயிருக்கும், நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கு பாஸ்டில். அதே மாதிரி எதையும் நீங்கள் ரொம்ப விடாமல் டைட்டாக பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. அது உங்களுக்கு நீட் அப்படின்னு நினச்சிருக்கீங்க, பட் அப்படி கிடையாது. உங்களுக்கானது என்னவோ அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. அதை தவிர்த்து நீங்களாக ஒன்று வந்து உங்களுடைய மைண்ட் செட்டில் ஒன்று வச்சுக்கிட்டு ரொம்ப அது கிடைக்கல இல்லை டிலே ஆகுது அப்படின்ற அந்த குழப்பம்லாம் வேண்டாம். ஸோ உங்களுக்கு கம்பல்சரி ஒரு ட்ராவல் இருக்குது. அது வெளியூர் இல்லை வெளிநாடு பயணம் நிச்சயமாக அமையலாம். ஆனால் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. எதை சார்ந்து அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏதோ ஒரு புது திட்டங்கள்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. ஆல்ரெடி போட்ட பிளான்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்கலாம், இல்லை அது உங்களுக்கு ஒத்து வராமல் போயிருக்கலாம். பட் இப்போ இனிமேல் நீங்கள் போட போகிற அந்த புது பிளான் எல்லாமே உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நிச்சயமாக வரும். ஆனால் அப்பப்போ உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கம்மியான மாதிரி சில எனர்ஜி இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி தேவையில்லாத சில விஷயத்துலலாம் மனசை சஞ்சலம் சலனம் இதுக்குள்ளெல்லாம் கொண்டு போகாதீங்க. ரொம்ப கவனமும் தேவை. அதே மாதிரி படிக்கிற பசங்க சப்போஸ் இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுடைய படிப்புலையும் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா ஒரு மாதிரி ரொம்ப லேக் ஆகிற மாதிரி உங்கள் எனர்ஜி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுடைய நீங்கள் ஒரு சீக்ரெட்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க, அது எது சார்ந்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை யார்கிட்டையாவது அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்களே நழுவ விடுறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். So be careful. நீங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு தான் என்னுடைய பர்சனல் அட்வைஸும். இல்லை அதை தவிர்த்து இல்லை இவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் நான் சொல்லுவேன் அப்படின்னா ஓகே, அதுக்கான விளைவுகளும் நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அது என் சைடில் தான் சொல்கிறது. ஸோ நிறைய சவால்களை நீங்கள் சமாளிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளையும் அழகாக தேடி வருது அப்படின்றது உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் சைடும் நீங்கள் தெய்வீக ஆற்றலை வளர்க்கணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். நீங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாதிரி உங்களுடைய உறவுகள் சார்ந்தோ இல்லை வேலைகள் சார்ந்தோ நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் ஒரு சமாதான மைண்ட் ஸ்டேட்டுக்கு வரது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஒரு அட்வைசஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள உதாசீனப்படுத்தாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், அது ரீதியாக உங்களுக்கு அந்த வெறுப்பு இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் உங்களை தேடி ஒன்று வருதுன்னா அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்களோ இல்லையோ, பட் அட்லீஸ்ட் காது கொடுத்து கொஞ்சம் டைம் கொடுத்தாவது கேளுங்க அப்படின்றது தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இப்போது புதுசாக நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னென்ன பண்ணலாம், உங்கள் அது உங்கள் உறவுகள் சார்ந்தும் சரி, உங்கள் கெரியர் சார்ந்தும், அதாவது பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் உங்களுக்கு புது புது ஐடியாஸ்லாம் கிடைக்கும். யாரையாவது அஸ்ட்ராலஜரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Okay fine. அதே மாதிரி திருமணம் பந்தம் வேணும் அப்படி இல்லை அந்த வாழ்க்கைக்குள்ளே நுழையணும் அப்படின்ற போது அந்த சில நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் செட் டூ தேர்ந்தெடுத்தவங்களுக்கான பிரபஞ்சம் கொடுத்த ரொம்ப அழகான மெசேஜ். ஓகே, ஸோ செட் டூவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தெல்லாம் தவிர்த்துருங்க. Thank you guys, God bless you.